கடலூர் மாவட்ட ஆட்சியர் அவர்களுக்கு ஒரு மிகவும் ஒரு தாழ்மையான வேண்டுகோள் வைக்கிறோம். நாங்கள் தமிழக வெற்றி கழகத்தை சார்ந்த நிர்வாகிகள். நாங்கள் இப்போ எங்கே இருக்கோம்னா, கடலூர் மாவட்டம் குறிஞ்சிப்பாடி சட்டமன்ற தொகுதி வடலூர் நகராட்சிக்கு உட்பட்ட 25வது வார்டில் உள்ள சவேரியார் நகர் 3வது தெருவில் இப்போ இருக்கோம். நமது அண்ணன் தான் நம்ம கட்சியில் வந்து கிளை துணைச் செயலாளராக பயணிக்கிறார். பிரகாஷ் அண்ணா பேர். இவர் நம்மள்ட்ட இப்போ ஒரு தகவல் தெரிவித்து அவர் வர சொன்னாப்புல. கனமழையின் காரணமாக அவர் வீட்டுக்கு பக்கத்தில் சிமெண்ட் சாலை வந்து போட்டிருக்காங்க. சிமெண்ட் சாலை வந்து இந்த சாலை வந்து ஒரு வருட காலம் முன்பு போட்டுறதா சொல்கிறாங்க. இந்த சிமெண்ட் சாலையில் கரெக்டாக நமது கழக அண்ணா இருக்கிற வீட்டுக்கிட்ட மட்டும் பள்ளமாக இருக்குது. இந்த பள்ளமாக இருக்கிறதுனால தண்ணி மழை தேங்கி ஆயிடுச்சுன்னா மழை தண்ணி தேங்கி கொசு தொல்லை தாங்க முடியாமல் அண்ணன் குழந்தைங்களாம் இருக்குது, ரொம்ப கஷ்டப்படுறாப்புல. இதை வந்து இன்னைக்கு மழை பெஞ்சதுனால நகராட்சி நிர்வாகத்திலேருந்து இங்கே வந்திருக்காங்க. அண்ணன் தற்சமயம் வந்து வீடு கொஞ்சம் கட்டிட்டு இருக்காரு. ஒரு மாடி வீடு ஒன்று கடைக்கால் போட்டு வச்சிருக்காப்புல. அதுக்காக ஒரு சின்னதாக கொஞ்சம் ஜல்லி கொட்டி வச்சிருக்காப்புல. இந்த ஜல்லி வந்து இருந்தனால தான் மழை தண்ணி தேங்கி நிற்கிது அப்படின்னு நகராட்சி நிர்வாகத்தில் வந்து சொன்னாங்க. அந்த ஜல்லியை வந்து அகற்றிட்டோம். அதை அகற்றியும் மழை நீர் தேங்கி நிற்கிது. அதுக்கு வந்து நம்ம நகராட்சி நிர்வாகத்திலேருந்து வந்து அண்ணனை மிரட்டும் தோணியில் வந்து பேசுகிறாங்க. அண்ணா என்னென்ன பேசுனாங்க?
ஜல்லி எடுன்னாங்க. ஜல்லி எடுத்தாலும் இங்கே தண்ணி நிற்க தான் செய்யும், ஏன்னா அந்த இடம் பள்ளமாக இருக்குது அப்படின்னதுக்கு, நீங்கள் என் எதிரி, அதனால தான் உங்களுக்கு நான் பள்ளமாக போட்டு போயிட்டேன் அப்படின்னு மாதிரி ஒரு மாதிரி நக்கல் கலந்த மாதிரி பேசிட்டு போனாங்க. அதுக்கப்புறம் ஏற்கனவே ஒரு 40 ஆண்டுகளாக ஒரு எங்கள் வீட்டு மதில் சுவர் ஒரு பிரச்சனையில் இருக்குது. மதில் சுவர் நாங்கள் கரெக்டாக தான் கட்டி வச்சுருக்கோம். ஆனால் ரோட்டில் இருக்குன்னு பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்காங்க. அதிகாரிங்களை கொண்டு வந்து வச்சு அளந்தும் பார்த்துட்டாங்க. ஆனால் எங்கள் இடம் தான் 2 அடி ரோட்டில் இருக்குது. ஆனால் அந்த ரோட்டு மதில் சுவர் வந்து ரோட்டில் இருக்குன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு ஒரு நிரந்தர தீர்வு காணணும். இந்த மதில் சுவத்துக்கும் இந்த தண்ணி நிற்கிறதுக்கும் ஒரு நிரந்தர தீர்வு எனக்கு வேணும்.
மக்களுக்கான ஒரு ஆட்சி தான் பண்ணிட்டு இருக்கோம். திராவிட மாடல் ஆட்சி, மக்களுக்கான ஆட்சின்னு சொல்லிட்டு இருக்கிற நம்ம தமிழக முதல்வர், அவர் சார்ந்த கட்சி நிர்வாகிகள் இந்த ஒருதலைபட்சமாக செயல்படுறாங்க. மக்கள் வந்து எல்லாரும் சாமானிய மக்களை நினச்சி எல்லாருக்கும் ஒரு எல்லாருமே கிடைக்கணுன்ட்டு நீங்கள் ஒரு நல்ல ஒரு திட்டத்தை கொண்டு வரணும். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா ஒருதலைபட்சமாக, அதாவது திமுக நிர்வாகிகள் சார்ந்தவங்களுக்கு மட்டுமே ஒரு நல்லது நடக்கிற மாதிரி வடலூர் நகராட்சி நிர்வாகம் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கு. இங்கே எல்லாருக்கும் எல்லாமே போய் சேரல. இப்போ நான் 25வது வார்டில் அந்த குறை சொல்கிறேன். இதே மாதிரி வடலூர் நகராட்சியில் 27 வார்டுக்கு உட்பட்ட எல்லா பகுதியிலும் பல குறைகள் இருக்குது. அதனால் தயவுசெய்து மாவட்ட ஆட்சியர் அவர்கள் இதை முழு கவனம் செலுத்தி எங்களுக்கு ஒரு நல்ல ஒரு தீர்வையும் நம்ம மக்களுக்கான ஒரு விடியலை நீங்கள் ஏற்படுத்தி தருவீங்கன்னு நம்பி தான் இந்த வீடியோ பதிவை நாங்கள் பதிவிடுறோம். நன்றி, வணக்கம்.